Is back. Welcome sir. அனைவருக்கும் வணக்கம். காஜா சார் வந்து தமிழ் சினிமாவுக்கு பொற்காலத்தை தந்த முக்கியமான தயாரிப்பாளர் ஒருத்தர். அவர் தந்தது பொற்காலம் மட்டும் இல்லை, அவர் இருந்த காலமே பொற்காலம். ஒரு பொற்காலத்திலிருந்து போயிட்டு ஒரு ரொம்ப டஃப்பான பீரியட்ல திருப்பி காஜா சார் வந்திருக்காரு. உங்க மாதிரி ஃபைட்டர்ஸ் தான் இப்போ தேவைப்படுது. உங்க மாதிரி சினிமாவை 100க்கு 100% நேசிக்கக்கூடிய, போராடக்கூடிய போராளி போன்ற ஒரு தயாரிப்பாளர் தான் இன்னைக்கு சர்வை பண்ண முடியும். போனா போதுன்னு பொழுதுபோக்கு படம் எடுக்கிறவங்க நீங்க சினிமாவில் இருக்கவே முடியாது. அந்த வகையில காஜா சார் வந்திருக்கிறது எங்களுக்கெல்லாம் பெரிய பலம். அவர் வந்து இந்த 18 வருஷமா இடைவிடாத ஒரு போராட்டத்தை நடத்தி ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் ஒர்க் பண்ணி எங்க சுத்தி என் உயிர் மூச்சு சினிமா தான் திருப்பி இங்க வந்திருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாம் நாங்கள் கூட இருப்போம், எங்களோட நீங்கள் இருப்பீங்க சார். கண்டிப்பா வந்து உங்க மாதிரி ஒரு பேஷனேட் ப்ரொடியூசர்ஸ் வந்து நாங்கள் பார்க்கறது கஷ்டம். எங்களுக்கெல்லாம் வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இன்னைக்கு ஒரு அலுமினி மீட்டிங் மாதிரி இது. நாங்கள் எல்லாரும் இருந்த ஒரே ஒத்த பேர் இருக்கிற ஆஃபீஸ்ன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ரோஜா கம்பைன்ஸ் ஆஃபீஸ். அங்கிருந்து அத்தனை பேருமே இன்னைக்கு நாங்கள் திருப்பி இங்கே எல்லாரும் இங்கே கூடியிருக்கிறோம். ஒரு ஓல்டு பாய்ஸ் அசோசியேஷன் மாதிரி நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் வந்து இங்கே சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் இது காஜா சார் இருக்கிறது. ஏன்னா காஜா சார்லாம் இருந்தாருன்னா அது அவருடைய தைரியத்துக்கு நான் ஒரு ரோல் மாடலாக பார்ப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டிசிஷன் மேக்கர், அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸாக இறங்கி பண்ணுவார். எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர். அவரே ஒரு டயர்டாகி வெளியே போக வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தபோது கூட மீண்டும் அவர் திருப்பி வரான்றது தான் அவருடைய சாதனை. அது நிச்சயமா ஜெயிப்பார், பெரிய லெவலில் ஜெயிப்பார். காஜாமனுடைய வெற்றி எங்களுடைய எல்லாருடைய குடும்ப வெற்றி. ஏன்னா காஜா மென்ஸ் ரோஜா கம்பைன்ஸ் it's all எங்களுடைய குடும்பம். அது அந்த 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 குடும்பத்தில் நாங்கள் எல்லாருமே உறுப்பினர்கள். நாங்கள் இந்த காஜா மோகன் என்னைக்குமே தனியாள் கிடையாது. நாங்கள் இருந்தால் நாங்கள் தனியாளா ஃபீல் பண்ண மாட்டோம். அவரு இருக்கிற ஒரு தைரியம் இருக்கும். இன்னைக்கு அவர் கூட நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். அந்த வகையில ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது இந்த படத்தை பார்க்கறதுக்கு. மிகச்சிறந்த படத்தை ஒரு நல்ல கான்செப்ட்ல வந்து எப்பவுமே புதுசா யோசிப்பார், புதுசா ஆசைப்படுவார், பெருசா ஆசைப்படுவார். அந்த வகையில ஒரு வித்தியாசமான படத்தோட இங்க வந்திருக்கிறார். நம்ம பார்த்த விஷுவல்ஸ் ரொம்ப மிரட்டலா இருக்கு. ஒரு லயன் கிங் எப்படி உலகம் முழுக்க வெற்றி பெற்றுச்சோ அது போல இந்த படம் வந்து இந்த Mambo உலகம் முழுக்க ஜெயிக்கணுன்றது என்னுடைய ஆசை, என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கான உழைப்புக்கு செய்யறதுக்கு நிச்சயமா தகுதியான ஆள் பிரபு சாலமன். தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான டைரக்டர் அவர். அவருடைய கிரியேட்டிவிட்டிக்கு வந்து அளவே இல்லை. அந்த மாதிரி ஒரு அற்புதமான டைரக்டர். அவருடைய இயக்கத்தில் வர்றதுல மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே மாதிரி அவருடைய மகன் என்னுடைய கேமராமேனை இன்ட்ரடியூஸ் ஆகிறதுல என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய திரையுலக வாரிசுகள் ஒரு வருஷராக ஜெயிக்கணுன்றதுல எனக்கு பேராசை உண்டு. அந்த வகையில் அவருக்கும் அவருடைய மகனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Imman sir, ever ever my favourite music director, producers delight. அப்படி ஒரு அற்புதமான மியூசிக் டைரக்டர் எனக்கு இவ்வளோ அருமையான ஒரு ஷோ கொடுத்தீங்க. Thank you so much. உங்கள் மாதிரி ஒரு எக்கனாமிக் அண்ட் பிளான் மியூசிக் டைரக்டர்ஸால தான் நாங்கள் இன்னும் கொஞ்சம் சர்வே ஆகிட்டு இருக்கோம். அந்த வகையில் உங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி. நம்ம இந்த கலை குடும்பத்தின் வாரிசாக விஜயகுமார் சார் ஃபேமிலியிலிருந்து இன்னொரு வாரிசு. ஆனால் அவர் வந்து இந்த திரைத்துறைக்கு அவருடைய சேவை, அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவர் வந்து ஒரு லெஜெண்டரி ஆக்டர். அவருடைய குடும்பத்திலிருந்து இன்னொரு பையன் வர்றது ரொம்ப அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. அது ஆகாஷோடைய மகன் ஆகாஷ், எங்களுடைய சகோதரன். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மொத்த டீம் வந்து வேலை செஞ்சதுக்கும், கோ ப்ரொடியூசர்ஸ் அப்துல் கனிக்கும், இந்த மொத்த டீமுக்கு ஒரு வெற்றிக்கு வாழ்த்துக்கள். ரோஜா கம்பைன்ஸ் திருப்பியும் மீண்டும் வந்து மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் என்று எல்லா இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.